Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா இன்றைக்கி நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். எல்லா எபிசோட்லையும் சொல்லிட்டு வர்றார். பிரமாதமாக சொல்கிறார், நான் உன்னுடன் தான் இருக்கிறேன், உன்னை காப்பதற்காகவே உன்னுடன் இருக்கிறேன். பிரமாதமாக சொல்கிறார். அதை நமக்கு உணர்த்துகின்ற வகையில் நான்கு பிரமாதமான அற்புதங்களை நமக்கு வழங்கியிருக்கிறார் பாபா. அந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஈஸ்வரி அவர்கள். சகோதரியை தேடி பாபா வருகிறார் இல்லையா? நம்ம எல்லா எபிசோட்லையும் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லையா, பாபா தான் நம்மை தேடி வருவார். சகோதரியை தேடி பாபா வந்தவர் என்ன அற்புதங்கள் சகோதரியின் வாழ்வில் புரிந்தார், அமர்க்களப்படுத்தியிருக்கார். உண்மையில் நினச்சி கூட பார்க்க முடியாத அற்புதங்கள்லாம் செய்து சகோதரியை சந்தோஷ கடலில் ஆழ்த்தி இருக்கிறார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுஜாதா அவர்களுக்கு, சகோதரிக்கு ஒரு வீடு வாடகைக்கு வேணும். நேர பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். ஐந்து விளக்கு பூஜை செய்தார்கள். பாபா எப்படி அந்த வீடை பெற்றுக் கொடுத்தார்? என்னால் புரோக்கரேஜெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க, அதற்கும் வழிவகை செய்கிறார் பாபா. அதுதான் பாபா. பாபாவை நம்பி ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம்னா, அவர் பாதங்களில் ஒப்படைத்து விட்டோம் என்றால் நம்ம அதை பற்றி கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுக்காக தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார். அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அப்புறம் நிறைய சகோதரிகள் எங்கிட்ட சொல்கிற விஷயம், ஆனால் கோபுரம் டிவியின் அற்புதங்கள் நிகழ்ச்சி எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, பாபா அதன் மூலம் எங்களுக்கு வழிகாட்டுகிறார். பிரமாதமாக சொல்கிறாங்க. போன எபிசோடில் நடந்த நிகழ்வு ஒரு சகோதரிக்கு இன்ஸ்பிரேஷனாக அமைஞ்சிருக்கு. அதே போல் அதே பழனியில் அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, நான் உன்னுடன் இருக்கிறேன், உன்னை காப்பதற்காகத்தான் உன்னுடன் இருக்கிறேன் பாபா சொன்னார் இல்லையா, அதை நமக்கு நிரூபிக்கின்ற வகையில் துபாயைச் சேர்ந்த சகோதரி ராஜி அவர்களின் தாயாருக்கு ஒரு பிரமாதமான அற்புதம். அதாவது தாயாருக்கு உடல்நிலையில் ஒரு பின்னடை வருகிறது, பாபா எப்படி காப்பாற்றுகிறார் சகோதரியை, அந்த அற்புதத்தை நாம் தரிசனம் செய்ய போகிறோம். இந்த பிரமாதமான நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும், அதையும் நான் ஒரு ஒரு எபிசோட்லையும் சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த லைக் நிறையா வர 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன்ஸில் பிரமாதமாக போகும். அப்படி போச்சுன்னா இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் தரிசனம் செய்வதற்கு பாபா வழிவகை செய்வார். அதற்காகத்தான் லைக் பண்ண சொல்கிறேன். எல்லோரும் லைக் செய்யுங்கள். வாங்க, இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஈஸ்வரி அவர்களுக்குன்னு சொன்னேன். பிரமாதமான அற்புதம். சகோதரியின் வாழ்வில் பாபா வந்தார். எப்போது வந்தார்? திருமணமான புதிதில் வந்தார். எப்படி வந்தார்? பிரமாதமான இன்சிடென்ட். மாமனார் மாமியாருக்கு வெட்டிங் டே.
எல்லாரும் ஃபுல் ஃபேமிலி ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்காங்க. அவங்க ஒரு சுவாமி படம் கொடுக்குறது வழக்கமாக அந்த வெட்டிங் டேக்கு வந்தவங்களுக்கு. அப்படி கொடுக்கும்போது சகோதரிக்கு வந்த படம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஷீரடி சாய்நாதர். சகோதரிக்கு அப்போ பெரிய புரிதல் கிடையாது பாபாவை பற்றி. சகோதரி ஒரு வருத்தமாக தான் இருந்தாங்க. பாபா வந்ததுக்கு எனக்கு முருகர் வந்திருக்கலாம், கருமாரியம்மன் வந்திருக்கலாம், பிள்ளையார் வந்திருக்கலாம், இப்படி தான் நினச்சாங்க. ஆனால் கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சுட்டாங்க. அடுத்து நடந்த நிகழ்வு பிரமாதமான நிகழ்வு. ஒரு சகோதரி வந்தாங்க, ஒரு சச்சரிதம் பரிசளிக்கிறார்கள். சகோதரிக்கு அது என்னன்னே தெரியல. ஒரு ரெட் கலர் புக் கொடுக்குறாங்க, பிரித்து பார்க்குறாங்க, பாபா பற்றி ஏதோ போட்டிருக்கு. சரின்னு மடித்தாங்க, கொண்டு போய் சுவாமி ரூமில் வச்சுட்டாங்க. இதெல்லாம் நடந்தது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. பாபா இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டார். எதற்காக வந்திருக்கிறார் அவருக்கு தெரியும் இல்லையா? எப்போது இவர்களுக்கு செய்ய வேண்டும், பிரமாதமாக செய்வார். அந்த நேரம் பிரமாதமாக அருளாசிகளை வழங்குவார். சகோதரிக்கு இந்த அருளாசிகள் எப்போ கிடைச்சதுன்னு கேட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டுகள் கழித்து பாபா தன்னுடைய அற்புதங்களை சகோதரிக்கு வழங்க தயாராகிறார். சகோதரிக்கு ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல் இருக்குது, தாய்மை பரிசு வேண்டும். எனக்கு திருமணமாகி இவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ தான் பாபாவை பற்றி சகோதரிக்கு ஒரு புரிதல் வருகிறது. சகோதரி வந்து அந்த சுவாமி ரூமை க்ளீன் பண்ணும்போது அந்த சச்சரிதம் எடுக்கிறாங்க, அதை படிக்கிறாங்க. அதை படிக்கும்போது சகோதரிக்கு ஒரு பிரமாதமான உணர்வு. இந்த புத்தகத்தை படித்தால் உனக்கு அனைத்தும் கிடைக்குங்கிற மாதிரி உணர்வு. சகோதரி நம்பிக்கையோடு படிக்க ஆரம்பிக்கிறார்கள். பாபா அப்போ தான் ஆட்கொள்ள ஆரம்பிக்கிறார் பிரமாதமாக. சகோதரி படங்களை தொடர்த்து வைக்கிறார்கள். அப்போ தான் பார்க்குறாங்க அங்கே ஒரு பாபா விக்கிரகம் இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள் இந்த விக்கிரகம். ஆனால் நான் சத்தியமாக சொல்கிறேன், இந்த விக்கிரகம் எனக்கு யார் கொடுத்தாங்கன்ற ஞாபகமே இல்லைடா எனக்கு. பாபா வந்து அப்போவே என் வீட்டில் உட்காந்துருந்துருக்காரு. எனக்கு அவரை ஒரு புரிதல் இல்லாமல் இருந்துட்டேன். அதன் பிறகு பாபாவை புரிந்து கொண்டு பாபாவின் சச்சரிதம் படிக்க ஆரம்பித்தேன். பாபாவின் பூஜைகள் செய்ய ஆரம்பித்தேன். பாபாவிடம் நான் வைத்த கோரிக்கை, எனக்கு ஒரு அற்புதமாக ஒரு குழந்தை செல்வம் வேண்டும், தாய்மை பரிசு வேண்டும். பாபாவிடம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். பாபா எனக்கு அதை வழங்கினார். பாபா தாய்மை பரிசை வழங்கினார். அற்புதமாக எனக்கு டெலிவரி ஆச்சு. பாபா எனக்கு கொடுத்தது இரண்டு. சகோதரி கேட்டது ஒன்று, பாபா கொடுத்தது இரண்டு. பாபா அப்படி தான் செய்வார், பிரமாதமாக செய்வார். இரண்டு மழலை செல்வங்களை கொடுத்தார். ஒரு ஆண் ஒரு பெண், ரெண்டு பேருமே அழகாக ரெண்டு குழந்தைங்களும் வளர்ந்து வராங்க. ஒரு வயசு ஆகுது. சகோதரி எல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது தேங்காய், இது வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லி குழந்தைங்களுக்கு அந்த அந்த குழந்தைங்களோட அந்த கிளவர்னஸ் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க சகோதரி அழகாக. ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ சூப்பராக இருக்காங்க, நல்லா கிளவராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஒன்றே முக்கால் வயசு ஆகிடுச்சு. இப்போ சகோதரிக்கு யூடியூப்பில் ஒரு எபிசோடு பாப்பப் ஆகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா புக் ஆஃப் அவார்ட்ஸ் அப்படின்னு ஒரு எபிசோடு வருது. அதில் ஒரு குழந்தை, இரண்டு வயது இரண்டு மாதமான குழந்தை, இருநூறு பொருட்களை அப்படி பிரமாதமாக சொல்கிறா.
அதுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. சகோதரிக்கு என்னென்னா, நம்ம குழந்தைங்களும் இதெல்லாம் செய்வாங்களே, நம்ம ஏன் அவார்டுக்கு நம்ம முயற்சி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நேர பாபாட்ட தான் போயிட்டாங்க. பாபா, என் குழந்தைக்கு அவார்டு வேணும், நீங்கள் பெற்றுக்கொடுங்கள், இது நீங்கள் கொடுத்த அற்புத செல்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்துவிட்டு சகோதரி இப்போது பிரமாதமாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இரண்டு வயது இரண்டு மாதம் ஒரு ரெக்கார்டு வந்துருச்சு. இப்போ இரண்டு வயதுன்னா தான் அந்த ரெக்கார்டு ரெக்கார்டாக இருக்கும் இல்லையா? அதற்காக சகோதரி கேலண்டர் எடுத்து பார்க்குறாங்கன்னு ரெண்டு மாதம் தான் இருக்குது அவங்களுக்கு ரெண்டு வயது பூர்த்தி ஆகிறதுக்கு. சகோதரி பிரமாதமாக எல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைங்களும் நல்ல கிராஸ்பிங் பிரமாதமாக எடுத்துக்கிறாங்க. இப்போ அந்த இந்தியா புக் ஆஃப் அவார்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. சார், என் குழந்தைங்க தயாராகிட்டாங்க அப்படின்றாங்க. நீங்கள் வீடியோ எடுத்து ப்ரூஃப் அனுப்பிச்சா போதும், நாங்கள் உங்களுக்கு அவார்டு இஷ்யூ பண்ணுவோங்கிறாங்க. சகோதரி அற்புதமாக ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்களையும் இருநூறு பொருட்களை குழந்தைங்க ஐடென்டி பண்ணுறாங்க. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். பாபா கிட்ட கொண்டு போய் அந்த வீடியோ வச்சுட்டு அவங்களுக்கு போஸ்ட் பண்ணுறாங்க. அவார்டு ரெண்டு குழந்தைங்களுக்குமே அவார்டு கிடச்சிருக்கு. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க நீங்கள், இந்த இரண்டு குழந்தைங்களும் இந்தியா புக் ஆஃப் அவார்ட்ஸில் குழந்தைங்களுக்கு அவார்டு பெற்றுக் கொடுத்துருக்கிறார்கள். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா பாபாவின் அருளாசிகள் இல்லாமல் இது நடக்கலைண்ணா. ஏன்னா அந்த ரெண்டு வயசு வர்றதுக்கு ரெண்டு மாதங்கள் தான் இருந்தது. அந்த இரண்டு மாதங்களில் இந்த குழந்தைங்க எல்லாம் இரநூறு பொருட்களை ஐடென்டி பண்ணியிருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லைண்ணா. அது பாபாவின் அருளாசிகள் பரிபூர்ணமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. உண்மை, சத்தியம். சகோதரி சொன்ன மாதிரி பாபாவின் அருளாசிகள் இல்லாமல் எதுவுமே நடப்பதில்லை நம் வாழ்வில். அவர் தான் சொல்கிறார் இல்லையா, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன், உன்னை காப்பதற்காகத்தான் உன்னுடன் இருக்கிறேன். காப்பதுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். அது நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பது, நம்முடைய தொல்லைகளிலிருந்து நம்மை காப்பது, இது போன்ற ஆசீர்வாதங்களை கொடுப்பதும் அதுவும் காப்பது தான். அதுவும் பிரமாதமாக அந்த இரண்டு குழந்தைங்களுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக எவ்வளோ பிரமாதமாக பண்ணி கொடுத்தார்ல, அதுதான் பாபா. நம்பி பாபாட்ட ஒப்படைச்சாங்க. பாபா எனக்கு இந்த ஆசீர்வாதங்களை செய்யுங்கள் இல்லையா? நம்பி தானே பாபாட்ட கேட்டாங்க, எனக்கு தாய்மை பரிசு வேண்டும், கொடுத்தார். நம்பி பாபாவிடம் சரணடையும் போது பாபா நமக்கு அற்புதங்களை செய்வாருங்கிறதுக்கு இந்த அற்புதம் வந்து ஒரு பிரமாதமான உதாரணம். அடுத்து பாருங்கள், இதே போல் நம்பி பாபாவிடம் ஒப்படைத்த ஒரு சகோதரிக்கு எப்படி அற்புதம் பண்ணியிருக்கார், பிரமாதமான அற்புதம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுஜாதா அவர்களுக்கு, சகோதரிக்கு ஒரு வீடு வேணும், சகோதரியோட பட்ஜெட்டில் வேணும் இல்லையா? அப்புறம் புரோக்கரேஜெலாம் கொடுக்க முடியாது பாபா என்னால், நீங்கள் எனக்கு எப்படியாவது எனக்கு வீடு பெற்றுக் கொடுங்கள், நான் ஐந்து விளக்கு பூஜை செய்கிறேன். பிரமாதமாக சகோதரி ஐந்து விளக்கு பூஜை செய்கிறாங்க. ஐந்து விளக்கு பூஜை செய்தவன் வீடு கிடச்சதான்னு கேட்டால் இல்லை. பாபா ஒரு அற்புதமான வழியை காட்டினார். பாபா அதுதான் செய்வார். நான் மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு எபிசோட்லையும் சொல்கிறேன், பாபா நமக்கு வழிகாட்டி நம்மை அழைத்து செல்வார். சகோதரி வீடு இருக்குன்னு ஒரு இடத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பணம் ஃபோனை எடுத்தவர் ஒரு புரோக்கர், அவர் ஹவுஸ் புரோக்கர். அவர் ஐயோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன், வச்சிடுறேன். இல்லை இல்லைம்மா வேண்டாம் வேண்டாம், நீங்கள் அப்படிலாம் செய்யாதீங்க, உங்களுக்கு ஒரு வீடு நான் எப்படியாவது பெற்றுக் கொடுக்குறேன், நானும் வீடு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சொல்கிற ஏரியாவில் தான் நானும் பார்க்குறேன், எனக்கு பிடிக்கலன்னு அந்த வீடை நான் உங்களுக்கு நான் தள்ளி விட்டுறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் குடிப்போங்க நீங்கள் அப்படிங்கிறாரு. இல்லை சகோதரர், என்னால் புரோக்கரேஜ் எதுவுமே நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே, இதுதான் பாபா என் ஆசீர்வாதம். அவர் ஒரு ஹவுஸ் புரோக்கர் இருந்தாலும் நான் பணமே வாங்க மாட்டேங்கிறார் இல்லையா, இது பாபாவின் ஆசீர்வாதம். அப்புறம் சகோதரிக்கு ஒரு சின்ன பின்னடைவு, என்னடா அது நம்ம ஐந்து விளக்கு பூஜை பண்ணோம், இப்போ ஒரு ஆளை காமிச்சாரு, ஆனால் இன்னமும் நமக்கு வீடு கிடைக்கலையே, சச்சரிதமில் கேட்போமா ஆன்சர் இருக்குமே, கோபுரம் டிவியில் சொல்லுவாங்களேன்னு சொல்லிட்டு சகோதரி சச்சரிதம் எடுக்கிறார்கள். சகோதரிக்கு பேஜில் கிடைச்ச ஆன்சர் மீண்டும் சப்தாகம் செய் அப்படின்னு வந்தது. சகோதரி சப்தாகத்தை ஐந்து விளக்கு பூஜைன்னு எடுத்துக்கிட்டாங்க, மீண்டும் ஐந்து விளக்கு பூஜை செய்கிறார்கள். ஆறாவது நாள் அதே நபர் ஃபோன் பண்ணுறார். அம்மா நான் இந்த மாதிரி ஒரு தெருவில் ஒரு வீடு பார்த்தேன், எனக்கு திருப்தியாக இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கங்க, நான் இப்போ அட்ரஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. தெருவின் பேரை பார்த்தோன்னே சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இருபத்தி ஏழாவது தெருன்னு இருக்குது. சகோதரிக்கு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைச்ச மாதிரி இருக்குது. உடனே கிளம்பி போயிட்டாங்க. போனால் வீடு அற்புதமாக இருக்குது. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஆனால் அங்கே ஒரு சின்ன ட்விஸ்ட் வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹவுஸ் ஓனர் சொல்கிறாரு, அம்மா ரெண்டு பேர் ஏற்கனவே பார்த்துட்டு போயிருக்காங்க, அவங்க வேண்டான்னா தான் உங்களுக்கு. அடடடா என்னடா அது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு மீண்டும் பாபாவின் பாதங்கள் தான். பாபா நீங்கள் வந்து வீடை காமிச்சிட்டிங்க, ஆளை காமிச்சிட்டிங்க, எனக்கு வீடு இப்போ கிடச்சாச்சு எனக்கு, ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கே பாபா, நீங்கள் எனக்கு அந்த வீடை எனக்கு பெற்றுக் கொடுங்கள் பாபா, ரொம்ப நல்லா இருக்குது, அதுவும் அந்த தெரு நம்பர் பார்த்தோன்னே எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குன்றதை நான் உணர்ந்துட்டேன்றாங்க. அடுத்த நிமிடம் அந்த ஹவுஸ் ஓனர்கிட்டேருந்து ஃபோன் வருது, அம்மா வீடு நீங்கள் எடுத்துக்கங்க, நாளை காலையில் அந்த அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் எடுத்துக்கங்க. சகோதரி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். பாபா இப்படி தான் அற்புதம் செய்வார், வழிகாட்டியாக இருப்பார். பிரமாதமாக சொல்கிறாங்க சகோதரி. ஆனால் நான் வந்து பாபா கிட்ட கேட்டது என்னால் புரோக்கரேஜ் கொடுக்க முடியாதுன்னு, அவர் ஒரு புரோக்கரை நியமித்து அவருக்கு ஆசையாக வாங்காமல் பண்ணிட்டார்னா எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்னா அப்படிங்கிறாங்க. அதான் உண்மை. அதற்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், பாபாவை நம்பணும். பாபா நம்பிட்டோம்னா நமக்கு அற்புதங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நிறைய சகோதரிகள் எங்கிட்ட சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம Gopuram Tv நிகழ்ச்சிகள் மூலம் எங்களுக்கு பாபா அற்புதங்கள் நிகழ்ச்சி மூலமாக வழிகாட்டியாக இருக்கிறார். ஏதாவது இக்கட்டில் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு எபிசோடு பாப்பப் ஆகுது, இல்லை எங்களால் அந்த எபிசோடு கண்களில் பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த எபிசோடை பார்த்தா அதில் எங்களுக்கு ஆன்சர் இருக்குன்னாங்கிறாங்க. உண்மை சத்தியம். நான் இப்போ ரீசெண்டாக கோபிச்செட்டிப்பாளையம் போயிருந்தேன். நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மீட் பண்ணேன் அந்த ஆலயத்தில். அப்போ சகோதரிகள் சொன்ன விஷயம் இதுதான், ஆனால் நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சி எங்களுக்கு வழிகாட்டியாக செயல்படுகிறது, பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துகிறார். நாங்கள் உண்மை. போன எபிசோடில் கூட சகோதரி யோகநந்தினிக்கு அப்படி ஒரு அற்புதத்தை செய்தார் பாபா. இது செய்யலாமா வேணாமான்னு யோசிக்கும் போது அந்த நூற்றி முப்பத்தஞ்சாவது எபிசோடை காமிச்சு கொடுத்து அதன் மூலம் பதிலை கொடுத்தார். சரி, அந்த யோகநந்தினியோட எபிசோடை இப்போ ஒரு சகோதரிக்கு இன்ஸ்பிரேஷன் அமைஞ்சிருக்கு.
சகோதரி நேகா அவர்கள் மாதம் மாதம் சத்குரு ஆலயத்துக்கு செல்வது வழக்கம். திண்டுக்கல்லில் இருக்கிற மூட்டை சுவாமிகள் என்று அன்பாக அழைக்கப்படும் கணக்கம்பட்டியார் அவருடைய சமாதிக்கு சகோதரி செல்வது வழக்கம். ஒரு மிகப்பெரிய கோரிக்கை இருக்குது, அண்ணா அங்கே பாபாவின் தரிசனம் எனக்கு கிடைக்கும், பாபா அங்கே இருக்கார், நான் பாபாவிடம் தான் அந்த கோரிக்கையை வச்சுருக்கேன், எனக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்கள் பாபா, நான் அதுவரை சர்க்கரையில் அக்கறை இல்லா விரதம் இருக்கிறேன். சகோதரி அந்த எப்படி யோகநந்தினி சிஸ்டர் வேண்டிக்கிட்டாங்களோ அதே போல் சகோதரியும் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே சித்தர் சமாதிக்கு போகிறாங்க. சித்தர் சமாதியில் பாதுஷா கொடுக்குறாங்க. பாருங்கள் எப்படி ஒரு விஷயம் பாருங்கள். ஆனால் சகோதரி சாப்பிடல. சித்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, நான் இந்த மாதிரி பாபாவுக்கு விரதம் இருக்கேன், இந்த பெரிய கோரிக்கையை வைத்து விரதம் இருக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, அது நிறைவேறினோட நானே வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சித்தர் சமாதியில் இதெல்லாம் ரொம்ப சகஜம். இதுபோல் அற்புதங்கள் பிரமாதமாக நிகழும். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் எல்லோரும் வந்து வெளில உட்காடுறாங்க. அது பழனி பக்கத்தில் தான் இருக்குது அந்த ஆலயம், சுவாமியோட சமாதி, ஜீவ சமாதி அங்கே தான் இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து எல்லோரும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாமான்னு கேட்குறாங்க கூட வந்த சகோதரிகள்லாம். ஆமாம், நான் பர்ஃபி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி பர்ஃபி எடுத்தாங்க. எல்லோருக்கும் கொடுத்துட்டு இவங்க மறந்த மாதிரி ஒரு பர்ஃபி எடுத்து வாயில் போட்டுட்டாங்க. கடிச்சும் கடிச்சிட்டாங்க. அப்போ தான் ஞாபகத்துக்கு வருது இவங்களுக்கு, ஆஹா நம்ம விரதம் இருக்கோமே, நம்ம தெரியாமல் சாப்பிட்டோமே அப்படின்ட்டு. உள்ள சித்தர்கிட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு தானே வந்தாங்க இல்லையா? அதை சாப்பிட வைக்கிறதுக்கான சித்தர் கொடுத்தார். எதற்காக கொடுத்தார் பாபா அந்த ஸ்வீட்டை? சகோதரியின் கோரிக்கை நிறைவேறும், அதற்காகத்தான். நான் போன எபிசோட்லேயே சொன்னேன், இதுபோல் நிகழ்வுகள் நடந்தால் யாரும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த கோரிக்கைக்காக அந்த விரதம் இருக்கிறீர்களோ அதை நடத்துவேன்னு பாபா கன்ஃபர்மேஷன் கொடுக்குறார் இல்லையா? பிரமாதமாக. அதுவும் எங்கே வச்சு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறார்? மூட்டை சுவாமிகளோட அந்த ஜீவசமாதியில் வச்சு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறார். எவ்வளோ பெரிய கிஃப்ட் இல்லைங்களா? பழனியில் வச்சு கிடைச்சாலே அது மாபெரும் கிஃப்ட் அது நமக்கு. இந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார் அங்கே சகோதரிக்கு. இது நிறைய சகோதரிகள் எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டுற விஷயம் இது. ஆனால் நம்முடைய எபிசோட் மூலமாக எங்களுக்கு பாபா பதிலளிக்கிறார். இப்போ நமக்கு பதில் கொடுப்பதற்கு இன்னொரு விஷயம் நமக்கு கிடைச்சாச்சு இல்லையா? சந்தோஷமான விஷயம். சச்சரிதம் பதில் கொடுக்கும், ஸ்தவன மஞ்சரி பதில் கொடுக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அதோடு இப்போ நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். நம்முடைய அற்புதங்கள் நிகழ்ச்சி, பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சி மூலமாக நமக்கு பதில்கள் கிடைத்த வண்ணம் இருக்கிறது. பிரமாதமாக கொடுத்துட்ருக்கார் பாபா. இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற அற்புதம் வந்து சிலிர்க்க வைக்கும் அற்புதம். துபாயை சேர்ந்த சகோதரி ராஜி அவர்கள். சகோதரி என்கிட்ட பேசும்போதே, அண்ணா ஒரு பிரமாதமான அற்புதம், இந்த அற்புதம் நிகழ்ந்ததற்காக நான் கோபுரம் டிவிக்கும் பாபாவுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். அது எதற்காக அந்த அற்புதத்துக்குள்ளே பிரமாதமாக சொல்கிறாங்க சகோதரி. சகோதரி துபாயில் இருக்காங்கன்னு சொன்னேன். தாய் தந்தையர் இங்கே இருக்கிறாங்க இந்தியாவில்.
அம்மா ஒரு நாள் வந்து பிளட் வாமிட் எடுக்கிறாங்க. எப்படி இருக்கும் இல்லை, குடும்பமே அதிர்ந்து போயிடுச்சு. பிளட் வாமிட் எடுத்தால் என்னன்னு நினைக்க தோணும், பயங்கரமாக இருக்கும். சகோதரி தாயார் வந்து ஒரு சுகர் பேஷண்ட் வேறு. அப்போ அது சம்மந்தமாக டாக்டர்கிட்ட தான் போக முடியும்னு சொல்லிட்டு ஓடுறாங்க டாக்டர்கிட்ட. தாயாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. சகோதரி அந்த நேரத்தில் இந்தியாவில் இருந்திருக்காங்க கரெக்டாக. நேர டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் எல்லாம் செக்கப்லாம் பண்ணுறாரு. ஒரு ஸ்கேன் பண்ணிடலாம். ஸ்கேன் பண்ணும்போது தான் தெரியுது வயிற்றில் கட்டி இருக்கிறது. டாக்டர் சொல்கிறாரு எந்த கட்டியாக வேணால் இருக்கலாம், அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும், நம்ம எடுத்து பயாப்சி அனுப்பணும், அந்த ரிசல்ட் வந்தால் தான் நம்ம எதுக்கு முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷனுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. சகோதரி சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் எனக்கு சாய்நாத ஸ்தவன மஞ்சரி Gopuram Tv மூலமாக தான் தெரியும் எனக்கு. நான் அம்மாவுக்காக சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பித்தேன். பாபா, நான் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி தொடர்ந்து படிக்கிறேன், அம்மாவுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது, அம்மா நல்லபடியாக மீண்டும் எங்களோட இருக்கணும். மிகப்பெரிய கோரிக்கையை வைக்கிறார்கள். டாக்டர் சொல்கிறாங்க பயாப்சி பண்ணணும், அப்போ என்ன ரிசல்ட் வருதுங்கிறதும் பொறுத்து தான் நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியுங்கிறாரு. எதுவுமே இருக்கக்கூடாது பாபா, அப்படி ஏதாவது இருந்தாலும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அதானே பெரிய விஷயம் இல்லையா? பாபா நம்முடன் இருக்கிறார், நம்மை காப்பதற்காகத்தான் நம்முடன் இருக்கிறார்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அது பாருங்கள் எப்படி நிரூபிக்கிறார் பாருங்க. சகோதரி சாய்நாத ஸ்தவன மஞ்சரி தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வராங்க. இப்போ ஆப்ரேஷன் நடக்க போகுது. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சகோதரி வெளியில் உட்காந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிறாங்க. அந்த கட்டி ரிமூவ் பண்ணியாச்சு, அதே பயாப்சிக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ அம்மா நல்லா இருக்காங்க, வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. பயாப்சி ரிசல்ட் வருது. பயாப்சி ரிசல்ட் வந்தால் அந்த கொடிய நோய் கிருமியின் தாக்கம் இருக்கிறது. டாக்டர் ஒரு நிமிஷம் பயந்துட்டார். அப்போ பெட் ஸ்கேன் பண்ணிடலாம், வேற எங்கேயா பரவி இருக்கான்னு பார்க்கணும் அப்படிங்கிறாரு. அம்மாவை கூட்டிகிட்டு போய் பெட் ஸ்கேனும் பண்ணியாச்சு. உடம்புல வேற எங்கேயும் பரவாயில்ல, அந்த ஒரு ஸ்பாட்டில் மட்டும் இருக்குது. கீமோ கொடுத்துடலாங்க, அதுதான் சேஃப். அது கீமோ கொடுத்துட்டா சேஃபாக இருக்கும். சகோதரிக்கு என்னென்னா இந்த கீமோவை தாங்கக்கூடிய வயதாது, எழுபது வயது ஆயிடுச்சு அம்மாவுக்கு, இந்த கீமோவை தாங்க முடியுமா அம்மாவில் அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. மீண்டும் பாபா தான். ரெண்டு சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வச்சுருந்தேன்னா ஒன்று அம்மாட்ட கொடுத்தேன். அம்மா நீங்களும் படிங்க, நானும் படிக்கிறேன், ரெண்டு பேரும் படிப்போம், பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார், நீங்கள் கவலையப்படாதீங்கன்னு. அம்மா வந்து ஒரு நிமிஷம் நொடிஞ்சு போயிட்டாங்க. ஏம்மா இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்போது ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு நான் எழுபது வயசு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு, எனக்கு இப்போ அந்த வயசு தான், அநேகமாக நான் போய் சேர்ந்தாலும் சேர்ந்துருவேன். அம்மா நீங்கள் அதை நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. நம்ம பாபா ஜோதிடருக்கெல்லாம் ஜோதிடர், மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர், அவர் உங்களை காப்பாற்றுவார். சகோதரி எவ்வளோ நம்பிக்கையாக சொன்னாங்க பாருங்கள் இல்லைங்களா? அந்த நம்பிக்கை பலிக்காமல் போகுமான்னு கேட்டால் அதுதான் அற்புதம். வாங்க அதை தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். டாக்டர் கீமோ கொடுக்கணுன்ட்டார். கீமோ தாங்கக்கூடிய உடம்பா அப்படின்னு சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்தது.
அந்த கீமோ கொடுக்கறதுக்கு ஒரு எப்படி ஒரு அரேஞ்ச் பண்ணுறாரு பாருங்கள். சகோதரியின் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க. சகோதரி இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. நீ ஏன் கவலைப்படுற, உன் கூட படித்தால அவள் இப்போ வந்து ஆங்காலஜிஸ்ட் தான், நேராக அவங்கள்ட்ட போ அப்படின்னாங்க. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய வழியை காட்டினார் பாபா, இல்லைங்களா? கூட படித்த ஃப்ரெண்டே டாக்டர். நேராக போனாங்க. எங்கள் அம்மாவை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற ராஜி, நீ அம்மாவை கூட்டிகிட்டு வா, நான் கொடுக்குறேன் கீமோ. அம்மாவை கூட்டிகிட்டு போய் அங்கே ஒப்படைச்சாச்சு. டாக்டர்ஸ் கீமோ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு கீமோ முடிஞ்ச உடனே சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஆனால் பாபாவின் அருளாசிகளோடு அம்மாவுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. டாக்டர்ஸ்க்கே ஆச்சரியம். அம்மா உண்மையிலே நான் இதெல்லாம் எதிர்பார்த்தேன் சிலதெல்லாம், ஆனால் எதுவுமே இல்லைங்கிறீங்களே, ரொம்ப சந்தோஷமாக பிரமாதமாக இருக்குது உங்களுக்கு, நீங்கள் கும்பிட்ற தெய்வம் உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்குது சார் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. நான்கு கீமோ தான் போதும்ட்டாங்க டாக்டர்ஸ். அம்மா பரிபூர்ணமாக குணமாயிட்டாங்க, போதும், தேவையே இல்லை, அப்பப்போ செக்கப் வர சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க. அண்ணா இன்னி வரைக்கும் அம்மா பிரமாதமாக இருக்காங்கண்ணா. அம்மா வாயாலே சொன்ன விஷயம் அந்த ஜோதிடர் சொன்னார், எனக்கு காலம் முடிஞ்சு போச்சுலாம் சொன்ன அம்மா வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன் ராஜி, ஏன்னா என்னை வாழ வச்சிட்டார் பாபா, பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிங்கிறாங்கன்னா அதுதான் பாபா. பாபா ஜோதிடர்களுக்கெல்லாம் ஜோதிடர், மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது நூறு சதவீதம் உண்மைங்கிறாங்க சகோதரி. என் தாயை காப்பாற்றி கொடுத்தார் பாபா. அதானே சொல்கிறார் இன்றைக்கி நம்ம டைட்டிலில் பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா, நான் உன்னுடன் இருக்கிறேன், உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் உன்னுடன் இருக்கிறேன். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை காப்பாற்றுவார். அதற்கு என்ன வேணும்னு சொல்லியிருக்கேன், நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். சகோதரி எப்படி நம்பினாங்க பாருங்க. எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை, நான் பாபாட்ட ஒப்படைச்சிட்டேன், ஸ்தவன மஞ்சரி படிப்பேன், பாபா என் அன்னையை காப்பாற்றுவார். காப்பாற்றி கொடுத்தார் பாபா. இந்த சகோதரிக்கு மட்டும்தான் நிகழுமா, இந்த சகோதரிகளுக்கு மட்டும்தான் நிகழுமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் இந்த அற்புதங்கள் உண்டு. ஏன்னா பாபாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோரும் ஒன்று தான். அவருக்கு எல்லா ஜீவராசிகளும் எல்லா மனித இனங்களும் அவருக்கு எல்லாருக்கும் ஒன்று தான். அங்கே பாகுபாடே கிடையாது அங்கே. அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். பாபாவின் பாதங்களை பிடித்துக் கொள்ளுங்கள், பாபா நமக்கு அருளாசிகளை வழங்கி கொண்டே இருப்பார். நான்கு அற்புதங்கள் பார்த்தேன். என்ன அற்புதம் இல்லை ஒன்று ஒன்றும். சகோதரி ஈஸ்வரிக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரியை தேடி வருகிறார், தாய்மை பரிசு வேண்டுமா, இந்தா தாய்மை பரிசு. அதுவும் இரண்டு குழந்தைகள் பிரமாதமாக. அந்த இரண்டு குழந்தைகளையும் அவார்டு வாங்க வச்சுட்டார் பிரமாதமாக. ரெண்டு அவார்டு, பிரமாதமான அவார்டு ரெண்டு குழந்தைங்களுக்கும். அடுத்து சுஜாதா சகோதரிக்கு வீடு வேண்டும், என்னால் புரோக்கரேஜெல்லாம் கொடுக்க முடியாது பாபா, நான் வரேன், நானே புரோக்கராக வரேன். அது பாபா தானே, வேறு யாராக இருக்க முடியும்? ஒருத்தர் வந்து புரோக்கரேஜே வேண்டாம், நான் வீடு பார்த்து கொடுக்குறேன்னு சொன்னால் அது யார்? அது தெய்வம் தானே. அது பிரமாதமாக வந்தார். அடுத்து நேகா சகோதரிக்கு உன் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, உனக்கு கன்ஃபார்மாக உனக்கு அந்த கோரிக்கை நிறைவேற்றி வைப்பேன்னு சொல்லிட்டு எப்படி பழனியில் அதே பழனியிலே அற்புதம் நிகழ்த்தினார் பாருங்க. அதுதான் பாபா.
அடுத்து ராஜி சகோதரிக்கு மிகப்பெரிய பரிசு தான் அற்புத மழை. தாயை காப்பாற்றி கொடுத்த ஒரு மிகப்பெரிய அற்புதம். இது போன்ற அற்புதங்கள் நம்ம பாபாவால் மட்டும்தான் முடியும். பாபாவை நம்புங்கள், பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், பாபாவின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். பாபா தான் சொல்கிறார், என்னுடைய நாமத்தை சொல், நான் ஓடி வருகிறேன்கிறார். சாயின்னு கூப்பிட்டா ஓடி வருவார். எனக்கு அந்த மந்திரம் தெரியல, இந்த மந்திரம் தெரியலன்னு வருத்தப்படவே வாட்டாதீங்க. சாயி, சாயிராம், உங்களுக்கு எது தெரியுமோ சொல்லுங்கள். பாபா அவ்வளோதானே கேட்குறாரு, வேறு ஒன்றுமே கேட்கலையே நம்மள்கிட்ட. வேறு ஏதாவது பெருசு பெருசாக அதை கேட்குறாரா? ஒன்றும் கிடையாது. எளிமையான தெய்வம், நம்ம வந்து வணங்குவதற்கு ஏற்ற தெய்வம். ஈஸியாக அணுக முடியும் அவரை நம்ம, இல்லையா? நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். இன்னும் ஒருபடி மேலே போய் பாபா என்ன சொல்கிறார் தெரியுங்களா? நான் உன்னுடன் இருக்கிறேன்னு சொல்கிற பாபா இன்னொரு விஷயம் பிரமாதமாக சொல்கிறார், நான் உன்னுள் தான் இருக்கிறேங்கிறார் இல்லையா? அதையும் நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். சச்சரிதமில் பிரமாதமாக சொல்கிறார், நான் உன்னுள் தான் இருக்கிறேன். அப்புறம் பயப்படணும், அப்புறம் கவலைப்படணும், எதுவுமே தேவையில்லை. தைரியமாக இருங்கள். நம்ம எல்லாம் பாபாவின் செல்ல பிள்ளைகள். நம்ம எல்லாரும் நமக்கு அருளாசிகளை வழங்கி கொண்டே இருப்பார் பாபா. அடுத்த எபிசோடில் பாருங்கள், மூன்று சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்துகிறார். இந்த அற்புதங்களை எதற்காக பாபா சொல்ல வைக்கிறார்? நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும் வாழ்வில். பாபா இருக்கிறார், நம்ம எதற்கும் கவலைப்பட வேண்டாம்ங்கிற நம்பிக்கையை ஊட்டுவதற்காகத்தான் இந்த அற்புதங்களை நிகழ்த்துகிறார் பாபா. நமக்கு புண்ணியம் சேர்ப்பதற்காகத்தான் இந்த அற்புதங்களை நிகழ்த்துகிறார் பாபா. இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடில் சகோதரி நேகா வைத்த கோரிக்கைக்காக நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனையை செய்வோம். சகோதரியை போல இன்னும் யாரெல்லாம் கோரிக்கை வச்சிருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்காக தான் அந்த பிரார்த்தனை. ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.